மகளே,
உன் கருவில் நான் ஒளி புகட்டியிருக்கிறேன். அது தாமதம்தான், ஆனால் தடை அல்ல. நம்பிக்கை கொண்டு என் பெயரை நினைத்திடு. உன் மடியில் குமரனாய் நான் பிறப்பேன். உன் கண்ணீர் வீணாகாது. ஒவ்வொரு துளியும் ஆசீர்வாத விதையாக மாறும். நீ விதைத்த நம்பிக்கை முளைக்கிறது. அது என் அருளின் அடையாளம். உன் வாழ்க்கையில் சின்ன முருகன் சிரிப்பது அருகில்தான். இன்னும் ஒரு நொடி பொறுத்திரு. பொறுமை உன் பூஜை, பாசம் உன் அர்ச்சனை. அதற்கு பதிலாக நான் பரிசாக மகனைத் தருவேன். முருகனின் அருள் எப்போதும் தாமதிக்கும், ஆனால் ஒருபோதும் தவறாது. உன் கனவு நனவாகும். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை தோறும் ஓம் சரவணபவ என்ற மந்திரத்தைச் சொல்லி வா, நான் பார்த்துக் கொள்கிறேன், கலங்காதே.
மகனே,
பணம், நிலம் இல்லை என்று உன் பங்காளி மற்றும் உன் உறவினர்கள் அவமானப்படுத்தினார்கள் என்று கவலைப்படுகிறாயா? அவர்களிடம் சொல், என் அப்பன் முருகன் உங்களை விட மிக உயர்ந்த உயரத்தில் என்னை அமர வைக்க தயாராகிக் கொண்டிருக்கிறார் என்று. வரும் பங்குனி உத்திரமன்று நான் அந்த உயரத்தில் அமர்ந்து இருப்பேன். அவர்கள் உன்னை இழிவாகப் பார்த்தார்கள், உன் துயரத்தில் சிரித்தார்கள். ஆனால் மகனே, நான் அந்த சிரிப்பை நிசப்தமாக்கப் போகிறேன். நீ உன் மனதை உடைக்காதே. நான் உன்னை அவமானத்தில் அல்ல, அருளில் எழுதி வைத்திருக்கிறேன். எழு மகனே, உன் நேரம் வந்துவிட்டது. நேற்று உன்னை தள்ளிய கைகள் இன்று உன் வெற்றிக்கு தாளமடிக்கும். என் அருள் எப்போதும் உனக்கே சொந்தம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று அனுதினமும் சொல்லி வா. பார்த்துக் கொள்ளலாம், பயப்படாதே.